அனைவருக்கும் வணக்கம். சேலம் அஸ்தம்பட்டியில் உள்ள பெண்கள் கிளை சிறையில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்தவர்தான் எஸ். காயத்ரி மாலா, வயது 33. இவர் கோவையை சேர்ந்தவர். காயத்ரி மாலாவும் மதுரை மத்திய சிறையில் சப் ஜெயிலராக பணியாற்றி வரும் தமிழ்ச்செல்வன் என்பவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். தமிழ்ச்செல்வன், காயத்ரி மாலா இருவருமே ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர்கள். கடந்த 2002ஆம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலராக வேலை சேர்ந்த காயத்ரி மாலா பதவி உயர்வு பெற்று கோவையிலிருந்து சேலத்திற்கு வந்தார். சேலத்தில் ஐயந்திரு மாளிகை ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் காயத்ரி மாலா வசித்து வந்தார். கோவை வரதராஜபுரம் RVS நகரில் காயத்ரி மாலாவுக்கு சொந்த வீடும் உள்ளது. காயத்ரி மாலாவுக்கும் அவரது இரண்டாவது கணவரான தமிழ் செல்வனுக்கும் பிறந்த 4 வயது மகளான லட்சுமி பிரபா கோவையில் பெற்றோரின் வீட்டில் இருப்பதால் வாரம் ஒருமுறை காயத்ரி மாலா கோவைக்கு சென்று தனது மகளையும் பார்த்து வருவது வழக்கம். அப்படிதான் ஒரு நாள் சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு சேலம் புதிய பஸ் நிலையத்துக்கு வந்த காயத்ரி மாலா அங்கிருந்து கோவைக்கு பஸ்ஸில் புறப்பட்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் கோவைக்கு செல்லவில்லை. திடீரென்று மாயமான அவருடைய செல்போன் இணைப்பும் துண்டிக்கப்பட்டு இருந்தது. இது குறித்து சேலம் பள்ளம்பட்டி போலீசில் புகாரும் செய்யப்பட்டது. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வந்தனர். இந்த நிலையில்தான் சங்ககிரி அருகே உள்ள ஆவரம்பாளையம் ஏரிக்கரையில் ரயில் பாதைக்கு சற்று தொலைவில் உள்ள ஒரு முட்புதரில் இருந்து துர்நாற்றம் வீசியது. காலை அந்த வழியாக சென்றவர்கள் அங்கு அழுகிய நிலையில் ஒரு பெண்ணின் பிணம் தலைகுப்புற கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியும் அடைந்தனர். அந்த பெண் அணிந்திருந்த சுடிதார் விலகப்பட்டு சுடிதாரின் டாப்ஸும் கலட்டப்பட்ட நிலையில் அந்த பெண் அரை நிர்வாண கோலத்தில் கிடந்துள்ளார். மேலும் அந்த பெண்ணின் தலையில் சுமார் 25 கிலோ எடை கொண்ட பெரிய பாறாங்கல்லும் வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து சங்ககிரி போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. சங்ககிரி போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். ஆனால் முகத்தில் பெரிய கல் வைக்கப்பட்டு முகம் சிதைக்கப்பட்டு இருந்ததால் பிணமாக கிடந்தவர் யார் என்று அடையாளம் உடனடியாக தெரியவில்லை. இதனால் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையின் முடிவில் இறந்து கிடந்தது மாயமான காயத்ரி மாலாவாக இருக்கலாமே என்ற சந்தேகமும் எழுந்தது. இது குறித்து காயத்ரி மாலாவின் பெற்றோருக்கும் கணவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காயத்ரி மாலாவின் தந்தை, தம்பி, தம்பியின் மனைவி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிணத்தை பார்த்து இறந்து கிடப்பது காயத்ரி மாலாதான் என்று அடையாளமும் காட்டினர். காயத்ரி மாலாவின் கணவரான தமிழ்ச்செல்வனும் சம்பவ இடத்திற்கு வந்து காயத்ரி மாலாவை அடையாளம் காட்டினார். பின்னர் காயத்ரி மாலாவின் பிணத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்வதற்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
காயத்ரி மாலா கோவைக்கு சென்றபோது அவருடன் யாராவது சென்றார்களா? இது கற்பழித்து கொலையா? அவர் கொண்டு சென்ற பை, அவரது செல்போன் போன்றவை என்ன ஆனது போன்ற விவரங்கள் போலீசாருக்கு தெரியவில்லை. அவரது ஆடைகளும் அகற்றப்பட்டு கிடந்ததால் அவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்தது. அவரை கொலை செய்தது யார்? ஒருவரா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த கொலையில் தொடர்பு உள்ளதா என்பது போன்ற கோணங்களிலும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தினார்கள். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் காயத்ரி மாலாவின் மறுபக்கம் குறித்து தெரிய வந்தது. அதாவது கோவையை சேர்ந்த சரவணன் என்கிற சரவணகுமார் என்ற ஆயுள் தண்டனை கைதி காயத்ரி மாலாவை கொலை செய்ததும் அவர்கள் இருவருக்கும் இடையே கடந்த 7 ஆண்டுகளாக கள்ளக்காதல் இருந்து வந்த திடுக்கிடும் தகவலும் அம்பலமானது. காயத்ரி மாலா கடந்த 2002ஆம் ஆண்டில் கோவை மத்திய சிறையில் காவலராக வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற சரவணகுமார் கோவை சிறையில்தான் அடைக்கப்பட்டுள்ளார். அப்போது காவலரான காயத்ரி மாலாவுக்கும் சரவணகுமாருக்கும் அறிமுகம் ஏற்பட்டு அது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. அதன் பிறகு தனது முதல் கணவரை காயத்ரி மாலா விவாகரத்தும் செய்தார். இதற்கிடையில் 5 ஆண்டுகளுக்கு முன்பு பயிற்சிக்காக வேலூர் சிறைக்கு சென்ற காயத்ரி மாலாவுக்கும் அங்கு பயிற்சியாளராக வந்த மதுரை சப் ஜெயிலரான தமிழ்ச்செல்வனுக்கும் காதல் ஏற்பட்டு காயத்ரி மாலா கர்ப்பமும் ஆனார். பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில்தான் ஆயுள் தண்டனை கைதியான சரவணனுடன் இருந்த கள்ள தொடர்பையும் காயத்ரி மாலா கைவிடவில்லை. கடந்த 7 ஆண்டுகளாக அவர்களுடைய தொடர்பு நீடித்து வந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் கோவை சிறையிலிருந்து பரோலில் வெளியே வந்த சரவணகுமார் மீண்டும் சிறைக்கு திரும்பாமல் தலைமறைவாகிவிட்டார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அவர் தங்கியும் இருந்தார். காயத்ரி மாலாவும் சேலம் சிறையில் பணிபுரிந்து வந்ததால் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. அதே போலதான் சனிக்கிழமை அன்றும் கோவை சென்று பெற்றோரையும் மகளையும் பார்த்து வர காயத்ரி மாலா விரும்பினார். அப்போது சரவணகுமார் தனது செல்போனில் தொடர்பு கொண்டு தான் சங்ககிரியில் இருப்பதாகவும் எனவே சங்ககிரியில் இறங்கி தன்னை சந்திக்கும்படியும் காயத்ரி மாலாவிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி கோவை செல்லும் வழியில் காயத்ரி மாலா சங்ககிரியில் இறங்கி சரவணகுமாரை சந்தித்து பேசியுள்ளார். பின்னர் அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆவரம்பாளையம் ஏரிக்கரைக்கு சென்று இருவரும் உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த சமயத்தில்தான் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த சரவணகுமார் பாறாங்கல்லை தூக்கி போட்டு காயத்ரி மாலாவை கொலை செய்திருக்கிறார். சரவணகுமார் எடுத்துச் சென்ற காயத்ரி மாலாவின் செல்போன், தாலி செயின், கை கடிகாரம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினார்கள். அந்த செல்போன் மூலம்தான் இந்த வழக்கில் போலீசார் துப்பு துலக்கி கொலையாளியை பிடித்தும் உள்ளனர். கொலையாளியான சரவணகுமார் போலீசில் கொடுத்த வாக்குமூலத்தில், என் பெயர் சரவணன் என்கிற சரவணகுமார், வயது 32, ஓமலூரை அடுத்த செங்கரடில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி வெள்ளையம்மாள் என்கிற மனைவி இருக்கிறார். எனக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. தற்போது எனது மனைவி 8 மாத கர்ப்பிணியாகவும் இருக்கிறார். கடந்த 1997ஆம் ஆண்டு திருச்செங்கோடு ரூரல் போலீஸ் நிலைய எல்லையில் ரிக் வாகன உரிமையாளரான செங்கோட கவுண்டர் என்பவரை கொலை செய்த வழக்கில் எனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு நான் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டேன். அங்கே எனது நன்னடத்தை காரணமாக எனக்கு சாப்பாடு வண்டியை தள்ளி செல்லும் வேலையும் தரப்பட்டது. நான் கோவை பெண்கள் சிறைக்கு சாப்பாடு வண்டியை தினமும் தள்ளிச் செல்வேன். அப்போது எனக்கும் பெண்கள் சிறையில் பணிபுரிந்து வந்த காயத்ரி மாலாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் கள்ள தொடர்பாக மாறியது. கோவை மத்திய சிறையில் இருந்த நான் அவ்வப்போது பரோலில் வீட்டுக்கு சென்று வந்தேன். ஆரம்பத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் நான் சென்று வந்தேன். பின்னர் எனது நடத்தை காரணமாக நான் தனியாகவே பரோலில் சென்று வீட்டில் உள்ளவர்களை பார்த்துவிட்டு மீண்டும் சிறைக்கு வரவும் ஆரம்பித்தேன். இந்த காலகட்டத்தில் தான் நான் காயத்ரி மாலாவுடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தேன். இந்த நிலையில் கடந்த 2009 அன்று பரோலில் வீட்டுக்கு வந்த நான் மீண்டும் கோவை சிறைக்கு செல்லவில்லை. இதனால் 24ஆம் தேதி என் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இதன் பிறகும் நான் காயத்ரி மாலாவுடன் உல்லாச வாழ்க்கையை தொடர்ந்து வந்தேன். இந்த நிலையில்தான் 31ஆம் தேதி அவர் என்னிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசினார். நான் கோவைக்கு செல்வதாக தனது கணவரிடம் கூறிவிட்டதாகவும் நீ சங்ககிரிக்கு வா என்றும் கூறினார். அதன்படி நானும் சங்ககிரி பஸ் நிலையத்திற்கு முன்னதாகவே சென்று காயத்ரி மாலா வருகைக்காக காத்திருந்தேன். பஸ்ஸில் அவர் வந்த நேரத்தில் நான் அவரிடம் 3 முறை தொடர்பு கொண்டும் பேசினேன். அதே போல அவரும் என்னிடம் 3 முறை தொடர்பு கொண்டு பேசினார். சங்ககிரி பஸ் நிலையத்தில் காயத்ரி மாலா வந்து இறங்கியதும் 2 பேரும் சங்ககிரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் ரயில்வே பாதை அருகில் உள்ள ஆவாரம்பாளையம் ஏரிக்கு சென்றோம். அங்குதான் நாங்கள் அடிக்கடி சந்தித்து உல்லாசமாக இருப்பது வழக்கம். அதே போல 31ஆம் தேதியும் நாங்கள் அங்கு உல்லாசமாக இருந்தோம். அப்போது நான் காயத்ரி மாலாவிடம் 5000 ரூபாய் கேட்டேன். அதற்கு அவர் 5000 ரூபாய் தருகிறேன், ஆனால் நீ வாரம் ஒரு முறை என்னை சந்தித்து உல்லாசமாக இருக்க வேண்டும் என நிர்பந்தித்தார். அதற்கு நான் என் மனைவி தற்போது கர்ப்பிணியாக உள்ளார், என்னால் வாரம் ஒரு முறை வர முடியாது என்றும் கூறினேன். அதை கேட்ட காயத்ரி மாலா, நீ கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவன், இப்போது பரோலில் வெளியே வந்துவிட்டு தலைமறைவாக இருக்கிறாய். நான் நினைத்தால் உன்னை போலீசில் மாட்டிவிட்டு மீண்டும் சிறையில் அடைத்து விடுவேன். ஒழுங்காக நான் சொல்வதை கேள் என மிரட்டினார். இவ்வாறு அவர் கூறியதும் எனக்கு ஆத்திரம் வந்தது. எங்கே நான் தலைமறைவாக இருப்பதை காயத்ரி மாலா போலீசில் சொல்லிவிடுவாரோ எனவும் நினைத்தேன். இதனால் அவரை கொலை செய்யவும் திட்டமிட்டேன். அதன்படி காயத்ரி மாலாவின் தலையில் கல்லையும் தூக்கி போட்டேன். இதில் அவர் மயங்கி விழுந்தார். அதன் பிறகு அவர் கழுத்தில் அணிந்திருந்த தாலி செயின், தோடு, கை கடிகாரம் மற்றும் செல்போன் போன்றவற்றையும் திருடினேன். பின்னர் அங்குள்ள புதரில் காயத்ரி மாலாவின் உடலையும் இழுத்து போட்டு அவருடைய தலையில் பெரிய கல்லை போட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டேன். காயத்ரி மாலாவை கொன்றுவிட்டு நான் கருப்பூர் அருகே செங்கரடில் உள்ள எனது வீட்டிற்கு சென்று விட்டேன் எனவும் கூறியிருக்கிறார் சரவணன். காயத்ரி மாலா முதலில் திருமணம் செய்து விவாகரத்து பெற்ற பின்னர் தமிழ்ச்செல்வனை மணந்துள்ளார். முதல் திருமணத்தின் மூலம் காயத்ரி மாலாவுக்கு 12 வயதில் ஒரு மகளும் உள்ளார். தமிழ்ச்செல்வன் மூலம் இன்னொரு மகளும் பிறந்தார். 4 வயதான அந்த சிறுமி கோவையில் காயத்ரி மாலாவின் பெற்றோருடன் வளர்ந்து வருகிறார். தமிழ்ச்செல்வனின் முதல் மனைவி கோமலா. இவர் மூலம் தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். தமிழ்ச்செல்வனை மணந்த பின்னரும் சிறை கைதியுடன் கள்ளக்காதலை கடந்த 7 ஆண்டுகளாக பேணி வந்துள்ளார் காயத்ரி மாலா. இவர் தவிர ஒரு வக்கீலுடனும் அவருக்கும் தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி மோசமான பழக்க வழக்கங்களை கொண்டிருந்த காயத்ரி மாலா கள்ளக்காதலால் தற்போது உயிரையே இழந்திருக்கிறார்.